ஆவிக்குரியவர்களுக்கும் அஹ், மாமிசத்துக்குரியவர்களுக்கும் என்ன, அஹ், நம்ம அதை எப்படி கண்டுகொள்ளலாம் அப்படின்னா, தவறாய் நினைத்து கொள்ளாதீர்கள். ஆவிக்குரியவங்களுக்கும் மாமிசத்துக்குரியவங்களுக்கும் நம்ம எப்படி கண்டுகொள்ளலாம் அப்படின்னா, ஒரு திருக்குறள் சொல்லுகிறது, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். சரிங்களா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த குறள் அர்த்தம் தெரியுமா? நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாம் தீமை செய்யாமல் அவர்களுக்கு நன்மை செய்தால் அவர்கள் வெக்கப்பட்டு, ஐயோ இந்த மனுஷனுக்கு நம்ம தீமை செஞ்சோமே, இவங்க நமக்கு என்ன செய்கிறாங்க, நன்மை செய்கிறாங்களே. மோகன் சீது ஒரு சின்ன ஒரு குறு நாடகத்தை போட்டிருந்தார்கள். ஒரு சுவிசேஷம் அறிவிக்க சென்ற ஒரு பெண்ணை ஒருத்தன் போட்டு பயங்கரமாக அடிச்சிடுவான், சாகிற மாதிரி அடிச்சிடுவான். அவன் அடிச்சுட்டு அவன் என்ன செய்வான், அந்த பிள்ளையை கீழே போட்டுட்டு அவன் போவான். போகும்போது அவன் ரோட்டில் போகும்போது அவனுக்கு வாகன விபத்து ஆகிரும், ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆக்சிடென்ட் ஆகி அவன் நடு ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருப்பான். அப்போ இந்த புள்ள குற்றையும் குலையும் இருக்கிற புள்ள, இந்த புள்ளை எந்திரிச்சு நடந்து போகும்போது அவன் அங்கே அப்படி படுத்து கிடப்பான். அப்போ என்ன பண்ணுவான், அவனை பார்த்துட்டு இம்மிடியட்டாக நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி அவனை காப்பாற்றி அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் சேர்த்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறதுக்கான காரியங்களெல்லாம் அந்த புள்ள செய்வான். பின்னாட்களில் அவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவான். அல்லேலூயா. இதுதான் இதுதான் மிஷினரிகளுடைய வாழ்க்கை. அப்போது நம்ம நம்ம நமக்கு ஒருத்தர் தீமை செய்கிறாங்கன்னா, நாம இப்போ அந்த பெண் சொல்லியிருக்கலாம், இவன் என்னை அடித்தான் இல்லையா, இவனுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, தண்டனை கொடுத்துட்டாரு, இவன் என்ன செய்யட்டும், சாகட்டும் அப்படின்னு சொல்லலை. சரிங்களா? அவனை காப்பாற்றுனதுனால அவன் பின்னாட்களிலே அவன் கர்த்தரை, கர்த்தருடைய அன்பு. அப்போ இந்த கிறிஸ்தவர்களுடைய அன்பு இப்படிப்பட்டதா? அல்லேலூயா.